Welcome to S S Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்ம ப்ளவுஸில் கிராஸ் பீஸ் வச்சு கழுத்தை எப்படி பின் ஃபினிஷ் பண்ணலாம் அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளாட்ட பிகினர்ஸுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது ரொம்ப இந்த துணி ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க சாரியில் வந்தது. அதனால ஸ்லீவுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா பத்தும் பத்தாமல் ஸ்லீவுக்கெலாம் ரொம்ப ஜாயின் போட்டு எப்படியோ ஃபினிஷ் பண்ணியாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கழுத்துக்கு கிராஸ் பீஸ் வச்சு நம்ம எப்படி ஈஸியாக எம்மிங் பண்ணாமல் ஈஸியாக ஃபினிஷ் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம அடித்து முடிச்சிடலாங்க. இல்லைன்னா எம்மிங் பண்ணிக்கிட்டு இதுதான் கஸ்டமர் நம்மக்கிட்ட எது மாதிரி கேட்குறாங்களோ நம்ம அதை பண்ணலாம். இதுனா நமக்கு இன்னும் ஈஸியாக சுலபமாக இருக்குங்க. எம்மிங் பண்ணால் அது ஒரு வேலையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஸ்கேல் அகலத்துக்கு நீங்கள் எடுத்துக்கங்க. அப்போ தான் நமக்கு லைன் போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், கட் பண்ணிக்கலாம். இதை விட கம்மியாக இருக்கிறத விட நம்ம ஒரு ஸ்கேல் அல அகலத்துக்கு நம்ம லைன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி ஒரு மூணு இல்லை நாலு பீஸ் நீங்கள் எடுத்துக்கங்க. கொஞ்சம் அதிகமாக போனால் கூட பரவாயில்ல, பத்தாமல் இருந்தால் தான் நமக்கு கஷ்டம். இப்போ பார்த்திங்கன்னா நான் நாலு பீஸையும் கரெக்டாக பிசுறு இல்லாமல் நேராக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் இதை கட் பண்ணி எடுத்து நல்லா கிராஸில் வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்குங்க. துணி எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு ஜாயிண்ட். இப்போ எந்த அளவுக்கு நீளமாக இருக்கோ நம்ம ஜாயிண்ட் போட தேவையில்லை. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு நீளமாக இருந்தது, அதனால நான் ஒரு நாலு பீஸ் தாங்க ஜாயிண்ட் போடுற மாதிரி எனக்கு வருது. இப்போ கட் பண்ணி இப்போ நேராக பாருங்கள், பிசுறு இல்லாமல் இதே மாதிரி நல்லா நேராக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஜாயின் போட்டு எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்ம பழகும்போது கண்டிப்பாக குழப்பமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பீஸை வச்சு கரெக்டாக நீங்கள் அந்த கிராஸு கிராஸ் வச்சு ஏன் குழப்புறீங்க? கரெக்டாக இது மாதிரி வச்சு கிராஸாக அந்த முனையும் இந்த முனையும் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு பாருங்கள் ஒரு லைன் போட்டுக்குங்க. அது மேலேயே ஸ்டிச் போட்டிங்கன்னா தீர்ந்து அதை அதை அப்படியே மடக்கிட்டு அடுத்த பீஸை வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே ஒரே மாதிரியே வரும். இல்லைனா ஒன்று பேக்கு மாறி மாறி நம்ம ஸ்டிச் பண்ண மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்படி ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ஈஸியாகவும் இருக்கும், ஃபினிஷிங் நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஜாயின் பண்ண இடத்துல நம்ம துணியை எடுத்து நல்லா விரலால் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு மடித்து அடிக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த முனையில் கொஞ்சம் கிராஸாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு கைடுக்கு கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கலாங்க. நம்ம கழுத்தில் எப்பொழுதுமே கால் இன்ச்சு விடணும் அப்படிங்கிறாங்க. எதுனாலனா இப்போ நம்ம கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது கால் இன்ச்சுங்கும்போது உங்களுக்கு பிசுறு எல்லாம் உள்ளே போய் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுவே நம்ம அரை இன்ச்சு விட்டோம்னா உங்களுக்கு துணி வெளியில் அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு கைடுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா தையலுக்கு இந்த சைடில் மடிப்பு பகுதியை விட்டுட்டு இந்த பக்கம் இருக்குது பாருங்கள் பிசுறு பகுதி, அந்த இடத்துல அதிகமாக இருக்கிறத நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. பார்த்திங்கன்னா அந்த தையலை ஒட்டி கொஞ்சம் ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு தான் நான் விட்டு மீதி இருக்கிறத எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்படி கட் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு அழகாக ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இதே மாதிரி கட் பண்ணிக்கிட்டு நம்ம ப்ளவுஸில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் பொறுமையாக நம்ம புதுசாக கற்றுக்கும்போது கொஞ்சம் பொறுமையாகவும் கொஞ்சம் அடுத்தடுத்த ஸ்டெப்பு என்னென்னு தெரியாது, கொஞ்சம் பொறுமையாக நம்ம கற்றுக்கும்போது அடுத்தடுத்து ஈஸியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், அந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தது கால் இன்ச்சுக்கு, அதனால் கொஞ்சமாக சைஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் மடக்கி கரெக்டாக நம்ம எந்த இடத்துல இதில் எந்த இடத்துல தையல் வருது, ப்ளவுஸில் எந்த இடத்துல தையல் நான் போட்டிருக்கனோ அது மேலேயே கரெக்டாக வச்சு தையல் போட்டுக்கிறேங்க. கரெக்டாக ரெண்டு தையலும் ஒன்று மேலே மேலேயே விழுகிற மாதிரி போட்டுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு ப்ளவுஸில் இருக்கிறது கரெக்டாக நீங்கள் பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸில் நம்ம லைனிங்கையும் இதையும் ஜாயின் பண்ணியிருக்கோம், அந்த தையல் வந்து உங்களுக்கு வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் கரெக்டாக நீங்கள் தையலில் வச்சு இந்த கிராஸ் பீஸையும் இழுக்காமல் ப்ளவுஸையும் இழுக்காமல் நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு கழுத்து லூஸ் கொடுக்காம கரெக்டாக இருக்கும். ஒன்றை இழுத்து ஒன்று அப்படியே விட்டோம்னா கழுத்து லூஸாக வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் நீங்கள் ரெண்டையுமே இழுக்காமல் இப்போ நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேனோ அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அதையும் கட் பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு உள்ளே மடித்து பேக் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிறேங்க. இப்போ உங்களுக்கு துணி வெளியில் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் இதே மாதிரி நீங்கள் அந்த பிசுரெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்தந்த வளைவு பகுதியில் வந்து நீங்கள் அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போ முன் கழுத்து யூ கழுத்தாக தான் நம்ம வச்சுருக்குறோம், அதனால் நான் அங்கங்கே அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். பேக்லேயும் அதே மாதிரி வளைவு வர்ற இடத்துல சைடாக அர்க்காத் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வளைஞ்சு கொடுக்க ஈஸியாக இருக்கும்.
பார்த்து பொறுமையாக கட் பண்ணிங்க. மெயின் பீஸில் படாமல் கட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பழகும்போது சில இது மாதிரி சில சில தவறு வருங்க. நம்ம பொறுமையாக பண்ணும்போது அந்த தவறை நம்ம பண்ணாமல் இருக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த வளைவிலையும் முன் வளைவிலையும் நான் ரெண்டு பக்கமும் அர்க்காத் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அப்படியே நம்ம கிராஸ் பீஸை உள் பக்கமாக திருப்பி அந்த பிசுரை அதுக்குள்ளே விட்டுட்டு இப்போ நம்ம ஓரமாக நான் தையல் போட்டுக்கிறேங்க. அவ்வளோதான். இதுவே நம்ம எம்மிங் பண்ணுறதா இருந்தால் இதே மாதிரியே போட்டு நம்ம மடித்து எம்மிங் பண்ணிகிட்ருக்கணும். இப்போ இதுனா உங்களுக்கு நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ அதை உள் பக்கமாக அந்த பிசுரை உள் பக்கமாக வச்சு அந்த பைப்பிங்குள்ளே கிராஸ் பீஸுக்குள்ளே வச்சு நம்ம அப்படியே ஓரமாக போட்டுக்கலாங்க. போடும்போது மட்டும் கொஞ்சம் நமக்கு தையல் கரெக்டாக வர்ற மாதிரி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பழகும்போது எனக்கே ரொம்ப இதாக தாங்க இருந்துச்சு, குழப்பமாக இருக்கும். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நமக்கு தையல் கரெக்டாக வருமா, பிசுறு அதிகமாக பிடிச்சிருமோ அப்படின்ட்டு. அதுவே நீங்கள் ஒரு அஞ்சாறு ப்ளவுஸ் இதே மாதிரி தைச்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சுலபமாகிடும். அந்த ஷோல்டர்கிட்ட நம்ம ஜாயின் பண்ணியிருப்போம் பாருங்கள், அந்த பிசுரை மட்டும் நீங்கள் பேக்கில் திருப்பி வச்சு பே பேக்கில் தள்ளி விட்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். எனக்கு அந்த மிஸ்டேக் வருதுங்க. நான் அதை அப்பப்போ அப்படியே பழக பழக சரி பண்ணிக்கிட்டேன். அதனால நீங்களும் அந்த ஷோல்டரில் வர்ற பிசுரை பேக் சைடில் தள்ளி விட்டுட்டு நீங்கள் கிராஸ் பீஸ் கொடுங்க. கை ஜாயின் பண்ணும்போதும் நீங்கள் அதே மாதிரியே பண்ணுங்கள். அப்போ தான் ரெண்டு பக்கம் நமக்கு சரியாக இருக்கும். இல்லைனா ஒரு பக்கம் கை பக்கம் மாறி மாறி ஜாயின் பண்ணி தள்ளி விட்டுட்டோம்னா அது மடங்கிக்கிட்டு இருக்கும். அதனால் அதையும் நம்ம பொறுமையாக கவனித்து செய்யணும். இதே மாதிரியே ப்ளவுஸ் ஃபுல்லாக ஓரமாக நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ எல்லாம் மோஸ்ட்லி எல்லாருமே இது மாதிரியே தாங்க விரும்புகிறாங்க. பெரியவங்களாக இருந்தாலும் இது மாதிரி போட்டு கொடுத்துட்டா எம்மிங்னா உங்களுக்கு கொஞ்சம் நாளில் பிரிஞ்சு வந்துடுது, அப்புறம் அதை அவங்க பண்ணிகிட்டு இருக்கணும். இதுவே நீங்கள் தையலே இது மாதிரியே ஓட்டி கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. நமக்கும் இது ஈஸியாக போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா அது முடிச்சாச்சு. இதுக்கப்புறமா நம்ம அதை ஒட்டியே இன்னொரு தையல் போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த உள்ளே இருக்கிறது வந்து தூக்கிட்டு வராமல் இருக்குங்க. இல்லைனா அதை எம்மிங் பண்ணிகிட்டு இருக்கணும். அது இந்த தையலை ஒட்டி ஒரு கைடு அளவுக்கு நம்ம அந்த கிரா உள்ளே வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பீஸுக்கு கரெக்டாக ஓரமாக வர்ற மாதிரி அந்த தையலை போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ அந்த இடத்துல லைட்டாக எனக்கு பிசுறு தெரியுது. அதை நான் கட் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு கைடு அளவு கரெக்டாக அந்த பீஸ் உள்ளே இருக்குது பாருங்கள், அது நமக்கு தெரியுதுல எந்த இடத்துல முடிகிறோம், அதை ஒட்டியே நம்ம போட்டுக்கிட்டோம்னா உங்களுக்கு கரெக்டாக ஃபினிஷிங்கும் நல்லா இருக்குங்க.
ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் நம்ம முடிச்சிடலாம். இது எம்மிங் பண்ணுறதா இருந்தால் இதுக்கு பத்து, நம்ம இப்போ புதுசாக எம்மிங் பண்ணுறவங்களா இருந்தால் நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுவோம். இதுதான் நம்ம கஸ்டமர் விரும்புகிறாங்க, நமக்கும் இது ஈஸியாக இருக்குங்க. அவ்வளோதான், முடிச்சாச்சுங்க. பாருங்கள் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.